எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை. கதை பேரு நரை. இது தேனின்ற மேகசின்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பப்ளிஷ் ஆனதாக போட்டிருக்கா. அந்த காலகட்டத்துக்கு நம்ம போய் அப்போ இருந்த மனுஷர்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தா, குணங்கள்லாம் எப்படி இருந்துங்கிறத ரொம்ப அழகாக பல கதைகளில் கொடுத்துருக்கார் தி.ஜானகிராமன். அதை புரிஞ்சுண்டு நம்ம அந்த கதையை கேட்டோம்னா ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் நரை. மாடி அறையில் வாசித்து கொண்டிருந்த சின்னசாமிக்கு அவளை பார்க்க வேண்டும் போல இருந்தது. விளக்கை விளக்கை கூட சிறிது பண்ணாமல் கீழே இறங்கி வந்தான். கூடத்தில் அவள் இல்லை. வாசக்குரட்டில் உட்கார்ந்து சுப்பலட்சுமியுடன் பேசிக் கொண்டிருந்தான். சுப்பலட்சுமி அவளுக்கு தாய் வழியில் தூரத்து உறவு. சப்தஸ்தான பல்லக்கு பார்க்க வந்திருந்தாள். நாட்டுப்புறத்தை சேர்ந்தவள். ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளைகள் முன்னால் நின்று கொண்டே பேசுபவள். சம்பந்தி வீட்டு உறவு நாணத்தை இன்னும் நெளிய வைத்தது. ஆகவே சின்னசாமி வாசல் பக்கம் போகாமல் தனத்தையும் கூப்பிடாமல் வரட்டம் என்று கூடத்தில் இருந்த சாய்வு நாற்காலியில் சாய்ந்து கொண்டான். பேச்சு நடுக்கட்டத்தை எட்டியிருந்தது. விலை ரெண்டாயிரத்துக்கு மேலே ஆயிரத்து ஆயிரத்து குறைஞ்ச குறைச்சலாக வாங்கலாம், இது நீல ஜாதி, அதனால விலை கூடி போச்சு. இந்த தோடை இவ்வளோ வாச்சுன்னா கழுத்து அட்டிக்கு என்ன ஆயிருக்குமோ, பளபளன்னு வீசி கொட்டுதே. வைரம் அவ்வளோ வசதி இல்லை, எல்லாமே ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. சங்கிலி பத்து பவுனுக்கு மேலே இருக்கும் போல இருக்க, பன்னிரெண்டு பவுனு. கல்யாணம் கார்த்திகேயனா எடுத்து போட்டுக்க பெட்டியில் இன்னும் ஏதாச்சும் வச்சிருப்ப? இருக்கு, ஒட்டியானம் ஒன்று இருக்கு இருபது பவுனில். கழுத்து அட்டிகை மாதிரியே கல் வச்ச வளையலும் ரெண்டு ஜோடி இருக்குது. என்னமோ ஆத்தா, பிறந்த இடம் சுமாராக இருந்தாலும் பூந்த இடம் நல்லா அமைஞ்சிடுச்சு. அவரும் தங்க கம்பின்னு தான் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. உறக்க கூட பேச மாட்டாங்க அத்தை. ஊரில் ஒரு பகை கிடையாது. என்னையும் சீ நாயே அப்படின்னு ஒரு சொல்லு அதிர்ந்து சொல்லி சொல்ல மாட்டார். அதை சொல்லு ஆத்தா, நகை நட்டெல்லாம் கிடக்கட்டும், அது ஒரு பக்கம் கிடக்கட்டும், மனுஷன் நல்லவனாக இருக்கானே. நீ பத்து நாளாச்சும் இருந்து பார்க்கணும் அத்தை அவங்கள. எப்போ பார்த்தாலும் வேடிக்கையாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேசுகிறத கேட்டால் விழாவெல்லாம் இழுத்துடும். என்னமோ ஆத்தா, எல்லாமே நல்லா அமைஞ்சு போச்சு. கட்டி கொடுத்த ஏழு எட்டு வருஷம் ஆகுது அப்படின்னு எல்லாரும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ சாமி அதையும் குறைக்கலையே. எத்தனை மாதம்? ஏழு மாதம். இன்னும் ஒரு வாரத்தில் ஆத்தாவும் ஐயாவும் அழைச்சி போக வரேன்னு எழுதியிருக்காங்க. என்னமோ போ, ஒன்றும் குறைச்சல் வராது உனக்கு.
நீ என்ன அத்தை, மனுஷங்களுக்கு ஒரு குறை கூட இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டியா? மேனி முழுக்க பூரிப்பு, பூவாட்டம் புருஷன், வவுத்துல பூச்சி, இன்னும் என்னத்து என்ன என்ன வேணும்? இங்கேயும் ஒரு நரை இருக்கத்தான் இருக்கு. நரையா? கரு கருன்னு மயிர் இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத ஒரு நரை மயிர் இருக்குன்னு சொல்கிறேன். நல்ல வேலையா நீ வரையில ஊருக்கு போயிருக்கு. யாரு? மாமியாளா? பின்ன யாரா இருப்பாங்க? சின்னசாமி நிமிர்ந்து உட்கார்ந்தான். ஏன் அவங்களுக்கு என்ன? மாமியார்லாம் எப்படி இருப்பாங்க? ஒரு மருமவளை ஏமாத்துறது, மகளுக்கு வாரி கொடுக்கறது தான் அவங்க மணியம். ம், இங்கேயும் அப்படித்தான் இருக்கா? மகா சின்ன புத்தி. இம்மாம் சொத்துக்கு இவ்வளவு அல்பத்தனம் உதவாது. சின்னசாமி மூச்சு தடைப்பட்டு பேச்சில் லைத்தான். ஊருக்கு போயிருந்தப்போ என் கை காசு போட்டு ஒரு அலுமினிய டவரா வாங்கியிருந்தேன். நீளமான கைப்பிடி வச்சிருக்கோம். மூணரை மூணரை ரூபா விலையாச்சு. நான் ரொம்ப ஆசையாக அதை வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அது தெரிஞ்சு போச்சு. போன மாதம் சின்னவ வந்திருக்கா, பண்டை வத்தெல்லாம் கொடுக்குறேன்னு அதில் கட்டி கொடுத்துட்டா மவராசி. வத்தல் கொடுக்கறதுக்கு பிடி வச்ச டவரா தானே கிடச்சிது. நான் ஆசையாக வச்சுருந்தேன், அது பொருட்களை ஆத்தாளுக்கு அட அல்பமேன்னு நினச்சிக்கிட்டேன். சை என்று உள்ளே சின்னசாமி வெறுத்து கொண்டான். குடம் பாலில் அரணை விழுந்து செத்தார் போல இருந்தது அவனுக்கு. உடல் தாங்காத ஒரு கோபத்தில் மார்பு விமிற்று கரகரவென்று அவளை இழுத்து வந்து மிதித்து நசுக்கி விடலாம் போல அவன் காலும் கையும் துடித்தன. அளவுக்கு மீறிய தைரியத்துடன் இந்த மிருக வெறியை எப்படியோ சமாளித்து கொண்டு உட்கார்ந்திருந்தவன் இருளும் புகையும் எழுந்து உள்ளத்தை அடைத்து கொண்டிருந்தன போலப்பட்டது. அதை திருப்பி கொடுக்கவே இல்லையா அவ? திருப்பி வர வேண்டாம்னு தானே இவ என் பாத்திரத்தை கொடுத்துருக்கா. அடிப்பாவி என்று மெதுவாக கத்தினான் சின்னசாமி. இனிமேல் அங்கு இருந்தால் உடல் பெயாட்டம் கண்டுவிடும். வெந்து பசுங்கும் கோபத்தியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக சரசரவென்று மாடிக்கு ஏறி போனவன் மொட்டை மாடியில் இருந்த கட்டிலில் விழுந்து தலைமாட்டில் மெத்தை சுருட்டி மெத்தை சுருட்டி மீது கைகளை போட்டுக்கொண்டு மல்லாந்து படுத்தான். ஆத்தாளுக்கா அல்பம், ஆத்தாளுக்கா சின்ன புத்தி, காதால கேட்க முடியவில்லையே. இவ்வளவு அபாண்டமாக இவளா இந்த தனமா என்னுடைய தனமா பேசுகிறாள்? ஆத்தாள் அல்பமென்று இவளுக்கா தோன்றிற்று.
வால் வச்ச டவராவை இவ வாங்கினாலாம் ஆத்தாள் அதை எது கொடு அதை எடுத்து கொடுத்தா என்ன என்ன குறைஞ்சி போயிடும்? இவள் ஆசையோடு வைத்திருந்தது ஆத்தாளுக்கு பொறுக்கவில்லையாம். மனசில் புகுந்து பார்த்தது போல பேசுகிறாள். ஆத்தா அப்படியா இருக்கும்? ஆத்தாளின் பெரும்போக்கு ஊர் அறிந்த செய்தி ஆயிற்றே. இந்த எண்ணமெல்லாம் ஆத்தாளுக்கு தோன்றுமா என்ன? கல்யாணமாகி இவள் வந்து புகுந்து ஏழு வருஷம் ஆயிற்று. எழுபது அரிக்கன் கிளாஸையாவது இவள் ஆவது உடைத்திருப்பாள். ஒரே ஒரு முறை நான் கோபித்து கொண்டேன். அப்பொழுது கூட ஆத்தாள் சரிதான் போட, கண்ணாடி உடைஞ்சது போதும், மனசை வேற போட்டு உடைக்க வேண்டாம் என்று கடுமையாக பேசிற்று என்னை. அந்த ஆத்தாளுக்கா இவள் ஆசை வைத்திருந்தது பொறுக்கவில்லை. அலுமினிய பாத்திரத்துக்கு இந்த பேச்சு பேசுகிறாள் இவள். சின்ன புத்தி யாருக்கு? ஆயிரம் வேலி பண்ணையில் பிறந்தது போல பேசுகிறாள. புகுந்து விட்டு மனிதர்கள் எல்லாம் சிங்கம் புலிகள், பிறந்த வீடுதான் தர்மராஜ அரண்மனை. பெண்டுகள் வர்க்கத்தில் முக்காவாசி பேர் இப்படித்தான் பேசுவார்கள் போல இருக்கிறது. பரிசம் கட்டப்போன போது இவள் அப்பனும் அவளுடைய அம்மாவும் பழுக்காத தட்டில் இரண்டு சீப்பு பூவம்பழம் வாங்கி வைத்திருந்தார்கள். தஞ்சாவூர்ல மலைப்பழம் கிடைக்கவில்லையாம். இந்த கர்ண மகாராஜா மகள் ஆத்தாளுக்கு அல்பம் கட்டி விட் அல்ப பட்டம் கட்டிவிட்டாள். குழந்தை பிறந்து பேர் வைத்ததற்கு ஐந்து ரூபாய் கூட வழியில்லை என்று விழுப்புரத்து சகலை வருத்தப்பட்டார். அவருக்கு வேஷ்டி வாங்குவா காசில்லை. இவளை பெற்ற குபேரனுக்கு அது கூட அதிகமாக போய்விட்டது. ஆத்தாளுக்கு சின்ன புத்தியாம். இந்த எண்ணம் ஏன் தோன்ற வேண்டும்? கேடு காலத்திற்கா? ஆத்தாள் காதில் விழுந்தால் அது என்ன துடிதுடிக்கும்? அது வருத்தப்பட்டால் இவளுக்கு நல்ல காலம் ஏது? இவள் வாழ்வையே பொசுக்கிவிடும். அது மனசு புண்ணானால். ஆத்தாளுக்கு சின்ன புத்தியாம். இவளுக்கு ஏன் இந்த புத்தி வந்தது? அவனுக்கு குமுறல் அடங்கவில்லை. ஆத்தாளை நினைத்து நினைத்து கண்முன் நிறுத்தினான். ஆத்தாள் கபடும் லோபமும் பிறந்த ஊரில் பிறந்தவள் இல்லை. அந்த மாதிரி சாது இனிமேல் படைக்கப்பட்டால் தான் உண்டு. கோபம் தாங்க முடியாத துயரம் பரிமணித்தது. துக்க கட்டி தொண்டையை அடைக்க கண்ணில் நிறைந்து வந்த நீரை துடைத்து விட்டு கொண்டான். விம்மலில் பாதி சுமை இறங்கியதும் வாயை திறந்து ஒரு பெருமூச்சு விட்டான். காற்று குளுகுளுத்து வீசிற்று. வடக்கில் பாதி வானத்தை அடைத்து கொண்டு சப்த ரிஷி நட்சத்திரங்கள் சாஸ்வதமான கேள்விக்குறியை பரப்பி படுத்திருந்தது. இவளுக்கு எப்படி ஏன் இந்த எண்ணம் உதித்தது? போய் இறைந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்வாள். மன்னிப்பு மன்னிக்கிறோம். ஆனால் இந்த எண்ணம் தோன்றிய ஹிருதயம் எவ்வளவு நெடி நிறைந்ததாக இருக்க வேண்டும். சாப்பிட வாங்க என்று குரல் கேட்டபோது பசிக்கவில்லை என்று பதில் அளித்து விட்டான் அவன்.
பெரிய மகள் வீட்டிற்கு போயிருந்த ஆத்தாளும் சப்தஸ்தானம் பார்க்க சமயத்திற்கு வந்துவிட்டாள். தலைக்கு மேலே வேலை கிடைக்கிறது என்று சுப்புலட்சுமி மறுநாளே புறப்பட்டு போய்விட்டாள். அன்று சாயங்காலம் ஆத்தாள் கோயிலுக்கு போயிருந்த போது சின்னசாமி சொன்னான், தனா, உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் பேசணும். என்ன? ஒன்றும் இல்லை, ஆத்தா கோயிலிருந்து வந்ததும் அவங்க காலில் விழுந்து, அம்மா எனக்கு தான் சின்ன புத்தி வந்துடுச்சு, உங்களுக்கு இல்லை, என்னை மன்னிச்சுடுன்னு சொல்லுங்க, சொல்லுங்க, என்னை மன்னிச்சுட்டேன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கணும்னு வாக்கு கொடுங்க என்று கேட்கணும். தனத்திற்கு சுரீர் என்றது, திரு திருவென்று விழித்தாள். அப்படி கேட்டுக்கிட்டு ஆத்தா மன்னிச்சாதான் உன் வாழ்வு நல்லா வாழ்வாவே இருக்கும். எனக்கு ஒன்றும் விளங்கலையே, எதுக்கு காலையில் விழுவுறது, எதுக்கு மன்னிப்பு கேட்கறது? ஒன்றுமே விளங்கலையா? மாத்தூருக்கு ஒரு கடுதாசி எழுதி போட்டு சுப்புலட்சுமி அக்கால வர சொல்லலாமா? எல்லாம் விளக்கி சொல்லுவாங்க. மலைப்பாம்பு நெருங்கி நெருங்கி வருவது போல இருந்தது அவளுக்கு. தப்பித்துக்கொள்ள வழி இல்லாமல் தவித்தாள். அவளுடைய வேதனையை கண்டு மடக்கிவிட்ட வெற்றியில் வெறி கொண்டு நிதானத்தை இழக்காமல் அவன் மகிழ்ந்து கேட்டுக்கொண்டிருந்தான். ஒட்டு கேட்டிருந்த கேட்டு ஒட்டு கேட்டு கொண்டிருந்தீர்களா? ஒட்டு கேட்கல, மாடியில் வாசிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு உன்னை பார்க்கணும் போல ஆசையாக இருந்துச்சு, கீழே இறங்கி வந்தேன். நீ வாசத்திணையில் உட்காந்து சுப்புலட்சுமி ஆத்தாவோட இத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த, என் காதில் விழுந்துடுச்சு. ஒட்டு கேட்க தேவையே இல்லை, உறக்க தெம்போட தான் நீ பேசிக்கிட்டு இருந்த. நல்லா தான் சொல்லுவாங்க. நான் கை காசை போட்டு வாங்கினதை தானே உங்கள் தங்கைக்கு எடுத்து கொடுத்தாங்க உங்கள் ஆத்தா. எங்கள் ஆத்தாவா? உனக்கு ஆத்தா இல்லையா? மௌனம். ஏன் ஆத்தாவுக்கு எடுத்து கொடுக்க உரிமை இல்லையா? என் படத்தை ஏன் எடுத்து கொடுக்கணும்? வேற பாத்திரங்களே இல்லையா? அப்போ இங்க இருக்கிறதெல்லாம் உன்னுதுன்னு சொல்லு. மறுபடியும் மௌனம். மருமவளை ஏமாத்தி விட்டு மகளுக்கு கொடுக்கறது தான் மாமியாருங்க மணியம்னு சொன்னியே, உங்க அண்ணிய ஏச்சு உனக்கு என்ன மாதிரி கொடுத்துட்டா உங்க ஆத்தா? எங்க வீட்டில் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. அப்போ எங்க ஆத்தா தான் பொல்லாதவங்கன்னு சொல்லு. மௌனம். கல்யாணம் நிச்சயம் பண்ண வந்தபோது உங்கள் வீட்டில் ரெண்டு சீப்பு பூவம்பழம் வாங்கி வச்சுருந்தாங்க. உங்கள் தஞ்சாவூரில் மலைப்பழம் கிடைக்கலையாம். அப்பா பொய் சொல்ல மாட்டாங்க, இருந்துச்சுன்னா ஆரஞ்சு ஆப்பிளே வாங்கி வர தயங்க மாட்டாங்க. அப்படியா? ஆமாம். சரி போகுது, ஆத்தா வர நேரம் ஆச்சு. நீ என்ன செய்ய போகிற? காலில் விழுந்துருவியா இல்லையா? அவங்க ஒன்றுமே தெரியாத இருக்கிறப்போ நீங்கள் ஏன் கல்லை சரிச்சு விடுறீங்க? தெரியாமல் இருக்கிறது வேற சங்கதி, தெரிஞ்சு செஞ்சது தப்புன்னு நீயும் உணர்ந்து அவங்களும் மன்னிச்சாதான் நல்லது.
நான் ஒன்றும் பொய்யா சொல்லலையே. அப்போ ஆத்தா வேணும்னு தான் உங்ககிட்ட உன்னை ஏமாச்சி ஏமாத்திடுத்துன்னு சொல்றியா? ஆமாம். ஏச்சதாவே வச்சுக்கோ. ஏச்சா தான் என்ன? அலுமினியத்தில் என்ன குடிமொழிக்கு போச்சு? இப்போ சின்னதாக இருக்கு, நாளைக்கு பெருசாக வளரும். ஓ, மறுபடியும் மௌனம். சரி, நான் கடைசியாக சொல்கிறத சொல்லிடுறேன். நீ செஞ்சது தப்புன்னு எனக்கு தோணுது. ஆத்தா கிட்ட மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். சும்மா ஓன எதுக்கு கேட்குறது அப்படின்னா முடியாதா? ம். அப்போ சரி, அதான் ஒரு வார்த்தை கேட்கலாம்னு நினச்சேன் என்று எழுந்து வாசலில் போ வாசலுக்கு போய்விட்டான் சின்னசாமி. தனத்தை அழைத்து போக ஆத்தாவும் ஐயாவும் வந்திருந்தார்கள். மூட்டையெல்லாம் கட்டியானதும் சின்னசாமி தனத்தை மாடிக்கு கூப்பிட்டான். தனம், வண்டிக்கு சொல்லி அனுப்பியாச்சு, அது வரத்துக்குள்ள நாம் போட்ட தோடு, அட்டிகை, கைவளையல், பட்டுப்புடவைகள் ஜாடாவையும் எல்லாம் இந்த மேஜையில் மேலே கட்டி வச்சிடணும். அயர்ந்து விட்டாள் அவள். எதுக்கான்? நான் முடியாது. முடியாதுன்னா காரியம் வேறு மாதிரி நடக்கும். என்ன நடக்கும்? அது அப்போ தெரியும். சரி, நீ எடுத்து வைக்கிறியா இல்லையா? அவன் இறையவோ கூச்சல் போடவோ இல்லை. மெதுவாக நிதான நிதானமாகத்தான் பேசினான். சாவை மறைத்து நிற்கும் மரணமாடு மாதிரி இருந்தது அவன் நிதானம். தனத்திற்கு உள்ளம் நடுங்கியது. இனிமேல் அதெல்லாம் சொல்லவே இல்லை என்று அழுதாள். அதெல்லாம் சரி, நீ கைட்டி வைக்கிறியா இல்லையா? நான் ஆத்தா கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வேண்டாம். ஏன்? வெள்ளம் தாண்டி போயிடுத்து, இனிமேல் தடுக்கிறதுக்கு இல்லை, கைட்டி வை. அழுது கொண்டே அவள் எல்லாவற்றையும் கைட்டி வைத்தாள். நீலம் வீசும் காதணிகள், மூக்கு பொட்டுகள், அட்டிகை, புடவைகள் எல்லாம் மேஜைக்கு வந்து விட்டன. வண்டி வாசலில் வந்து நின்றபோது அவளுடைய பிறந்து விட்டு சிவப்பு தோடும் வெள்ளை மூக்குத்தியும் ரெண்டு மூக்கிலும் மூக்கில் மூக்கிலும் கைவளையுமாக ஒரு நூல் புடவையும் சுற்றி கொண்டு நின்றிருந்தாள். ஆத்தாளை வணங்குகையில், ஏன் ஆத்தா இப்படி நகை நட்டு இல்லாமல் போனா போறியா என்ன என்று கேட்டாள் ஆத்தா. நான் தான்மா இதுங்கெல்லாம் போதுன்னு சொன்னேன். ரயில் கறி வைரங்களுக்கு ஆகாது என்று அவசரமாக குறுக்கிட்டான் அவன். அதுவும் சரிதான் என்று அவன் மாமனாரும் ஒப்புக்கொண்டார். வண்டி போய்விட்டது. சின்னசாமி அண்டத்திற்கே கேள்வி போட்டு கொண்டிருந்த சப்த ரிஷிகளில் சப்த ரிஷி நட்சத்திரத்தை பார்த்து கொண்டு கட்டிலில் விழுந்து கிடந்தான்.
ஆத்தாள அபாண்டமாக சொல்லிவிட்டு போய்விட்டால் மன்னிப்பு கேட்கவில்லை. அவள் ஐந்தடி மனித கட்டைக்கு ஏன் இந்த அகம்பாவம்? பதில் சொல்லாமல் வானத்தில் அந்த கேள்விக்குறி தொங்கிற்று. நாலைந்து மாதம் கழித்து அவள் குழந்தையுடன் திரும்பி வரும்பொழுது ஒரு சின்ன கேள்விக்குறி. ரெண்டு மாதம் கழித்து தஞ்சாவூரிலிருந்து தந்தி வந்தது. ஆண் குழந்தை பெற்று தாயும் குழந்தையும் சேர்ந்து இந்த உலகத்தை விட்டு போய்விட்டார்கள் என்று. ஆத்தாள் பொறி கலங்கி செய்தி புரியாமல் சற்று நேரம் வெறித்து பார்த்து பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தாள். பிறகு வாய் விட்டு கதறினாள். சின்னசாமி வருத்தப்படவில்லை. அதை மன்னிச்சுடுமா என்று அழுகை ஓய்ந்த பிறகு கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று காத்திருந்தான். ஆ தி.ஜானகிராமன் அவர்களுடைய கதை நரை. மனுஷன் உள்ளம் எப்படிலாம் இருக்குது, எப்படிலாம் ஒன்று வச்சுன்னு பேசுவோம் அப்படின்னு பல விஷயங்களை அவர் இந்த ஒரு கதை மூலமாக ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு தான் எனக்கு தோன்றுறது. எனக்குமே படிக்கிறச்சே ரொம்ப உணர்ச்சிகரமாக இருந்தது. ஆனால் வழக்கம் போல் அவரோட பியூட்டிஃபுல் வேலை என்னத்தையும் சொல்லிவிட்டு எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும், இப்படி தானா அப்படியா அதெல்லாம் ஒன்றுமே சொல்லாமல் அவர் அழகாக கதையை முடிச்சுட்டார். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ரசித்து அது என்ன புரிஞ்சுட்டேன் அப்படிங்கிறத உங்ககிட்டயே விட்டுட்டார். இந்த கதை படித்தபோது எனக்கும் அந்த காலத்தில் அது வந்த கதையானாலும் பல மன ஓட்டங்கள் நிறைய இன்னும் இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு பட்டுது. நான் ரொம்ப ரசித்து அதே சமயத்தில் கொஞ்சம் உணர்ச்சிகரமாகவும் ஃபீல் பண்ண கதை இது. வழக்கம் போல் நீங்களும் இந்த கதையை நன்னா கேட்டு ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.